தேசிகன் வந்து ஹம்ச சந்தேஷம்ங்கிற காவியத்துல எடுக்கிறார். அந்த அந்த ஸ்லோகத்தை படிக்கிற பாருங்க. பிருத்வி லீலா திலக சுபகம் பশ্চিமம் பாகமேஷாம் நாம்னா வர்ஷம் ஜலச்சர நதி மாத்ருகம் காஹமானஹ திரக்ஷஸ்யாராத் பரிமலதயா மக்ன கைலாச திருஷ்யம் ஸ்வேதம் சைலம் பணிபதிமிவ க்ஷ்மாதலா துஜ்ஜிஹானாம். எப்படி இருக்குங்கிறார் தேசிகன். நீங்க பேர்ட்ஸ் ஐ வியூ, இப்பெல்லாம் ட்ரோன் கேமரா வச்சு நம்ம ஊரே சுமாரா இருந்தாலும் நம்ம மேலேன்னு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம ஊர். அந்த ட்ரோன் கேமராவை வச்சு பார்த்தா தேசிகன் என்ன சொல்றார், இது வெள வெளேர்னு இருக்கான் இந்த ஊர். எப்படின்னா கைலாசம் ஒருவேளை ஹைட் குறைஞ்சு திருவெள்ளையராயிடுத்தோ, கீழே ஆதிசேஷன் வெளவெளேர்னு இருக்கக்கூடிய பூமி கீழே இருக்கக்கூடியவர் ஒரு செகண்ட் தன் தலைய பூமிக்கு மேல வெளியில தலை நீட்டி காமிக்கிறாரோ, உள்ள இருக்கக்கூடிய ஆதிசேஷன் வெளில வந்தா மாதிரி இருக்கு, உயரமா இருக்கக்கூடிய கைலாசம் கீழே குறுகினா மாதிரி இருக்கு. அவ்வளவு அழகா இருக்கக்கூடிய திரு வெள் அறை. ஏன்னா கைலாசமும் ஆதிசேஷனும் வெள்ளை, இது வெள் அறையா இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கு. இந்த ஸ்தல புராணம் என்ன சொல்றான்னா, சிபி சக்கரவர்த்தின்னு ஒரு ராஜா இருந்தார். சிபி சக்கரவர்த்தி ரொம்ப பிரசித்தமானவர். ஒரு சரித்திரம் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அது கைகேயி தசரதனுக்கு எடுத்து காண்பிக்கிறா. அவ என்ன சொல்றா, நீ என்னவோ சிபி சக்கரவர்த்தியின் பரம்பரையில வந்தேன்னு சொல்றியே, கொடுத்த ரெண்டு சத்தியத்தை காப்பாத்துறதுக்கு திராணி இல்ல, நீயா சிபி சக்கரவர்த்தியின் பரம்பரையில் வந்தவன். இந்த சிபி சக்கரவர்த்திக்கு என்ன சரித்திரம்னா, அவர் யாகம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ ஏதோ ஒரு புறா வந்து இவர்கிட்ட சரணாகதி கேட்கறது, என்ன ஒரு கழுகு துரத்துறது, அது என்ன ஷாப் பண்ணணும்னு சொல்றது, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் உயிர் வாழணும்னு ஆசை, நாலஞ்சு உபன்யாசம் கேட்கணும்னு ஆசை, எப்படியாவது என்னை வந்து பிழைக்க வச்சுடு. அப்போ இந்த சிபி சக்கரவர்த்தி அந்த கழுகோட பேசுறான், உனக்கு இந்த புறா தானே வேணும், ஆமா, அந்த அளவுக்கு மாம்சம் நான் உனக்கு கொடுத்துட்றேன், அதே அளவுக்கு ருச்சிகரமாக இருக்க வேண்டும், அது டேஸ்ட் வேற சொல்றது, it should be of the similar taste அப்படிங்கிறது. அப்ப என்ன பண்றதுன்னு பார்த்தா தன்னுடைய தொடையிலிருந்து அந்த அளவுக்கு தன்னுடைய மாம்சத்தை வெட்டி கொடுத்தான். புறாவுக்காக, புறாவை ரட்சணம் செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தொட மாம்சத்தை எடுத்து கொடுத்தாரு இல்லையா. அப்படியா சுவாமி, இதெல்லாம் இந்த காலத்து உத்தரப்பிரதேசத்துல பண்ணிருக்காளா, சோழராஜா பண்ணிருக்காளான்னு கேட்டா, அவர் அங்க பண்ணதோ நம்ம இங்க பேசுறதோ ஆச்சரியம் இல்ல. ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்தோனேஷியால அங்க யோக்கியகர்த்தான்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல பிராமணன் கோவில்ல இருக்கக்கூடிய ஒரு சிற்பத்துல ரொம்ப அழகா இதை காமிச்சிருக்கா. How the anecdotes and the narrations that have been detailed in Sanatana Dharma and its scriptures have traveled far and wide. நம்ம என்னென்ன ஏதோ ராமாயணம்னா கோடு அம்பு ஆக்கம் கோடம்பாக்கம் வரைக்கும் தான் நிற்கும், கீழே திருப்புல்லானி வரைக்கும் தான் நிற்கும்னு நினைக்கிறோம். It travels all the way to Indonesia, it travels all the way to Vietnam, it travels all the way to the Middle East. ஈரான்ல எல்லாம் உண்டா? இருக்கலாம், எனக்கு தெரியல, நம்ம போய் பார்த்தாதான் உண்டு, போனா திரும்பி வருவோமான்னு தெரியாது. அந்த இடத்துல எல்லாம் இருக்கும் போல இருக்கு. அதனால இவ்வளவு இடங்கள்ல ராமாயணம் பரவி இருக்கு. There is no scripture in this world that has spread its wings and has had such a great cultural influence like the Ramayanam. ஞாபகம் வச்சுங்கோ, ராமாயணம் மாதிரி ஒரு ஒரு கிரந்தம் அவ்வளவு பர அவ்வளவு பரப்பளவுல டான்ஸ்ல, மியூசிக்ல, கிரந்தத்துல, காவியத்துல, ட்ரெஸ்ல, எல்லாத்துலயும் ராமாயணம் இருக்கும்.
ராமாயணம் சாரியே இப்ப வருது கீழே அவ்வளவு அழகா அந்த ராமாயணம் பேனல் எல்லாம் போட்டு பண்றா பாருங்க, கலம்காரி எல்லாம். அந்த மாதிரி இந்த சிபி சக்கரவர்த்தி என்ன பண்ணார், அவர் லங்கைக்கு போற வழியில ஒரு பன்றியை பார்த்ததாக சரித்திரம். இந்த ஊர்ல போகும்போது ஒரு பன்றியை பார்த்திருக்கார். அந்த பன்றி வந்து எங்கேயோ இவர் வழி காமிச்சுட்டே போயிருக்கு. போன உடனே ஒரு ஒரு கரையான் புற்றுக்குள்ள ஒளிஞ்சுடுத்து. ஐயோ, இது எப்படி உள்ள போச்சு? கரையான் புற்றை உடைத்து பார்த்தால் அங்க மார்க்கண்டேய மகர்ஷி தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் சொன்னார், இங்க இருக்கக்கூடிய எம்பெருமான் ரொம்ப வசத்தியா இருக்கார், அவரை சம்ரக்ஷணம் பண்ணி அவரை காப்பதற்காகத்தான் நான் தவம் செய்து கொண்டிருந்தேன். உன்னை போல் ராஜா வந்ததால் இந்த பெருமாளுக்கு ஒரு கோவிலை ஏற்படுத்து அப்படின்னு சொன்ன உடனே அந்த திருவெள்ள சிபி சக்கரவர்த்தி ஏற்பாடு பண்ணின கோவில் திருவெள்ளரை புண்டரீகாட்சன் எம்பெருமானா ரொம்ப கிராண்டா இருக்கும் இந்த கோவில். நீங்கள்லாம் கோவிலுக்கு போறதோடு சேர்த்து if you are all fans and followers of Indian architecture, ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம இந்த ராஜாக்கள்லாம் எவ்வளவு மெனக்கெட்டு மெனக்கெட்டு ஒரு கோவில் கட்டியிருக்கா. இப்ப நம்ம அயோத்தியால ஒரு கோவில் கட்டினதை பிரம்மாண்டமா கொண்டாடுறோம். அது ஒன்றும் ரொம்ப ஓஹோன்னு பெரிய கோவில்லாம் இல்ல, அதுக்கு நம்ம இவ்வளவு கொண்டாடுறோம். நீங்க தஞ்சாவூர் பக்கம் போனேன்னா அரை கிலோமீட்டருக்கு அரை கிலோமீட்டர் ஒரு நூறு ஏக்கர் பரப்பளவுல கிரனைட்ல ஒரு கோவில் இருக்கும். எப்படி அவ எப்படி கட்டினா, எங்க இந்த சுவாமி ஏதாவது வேற எங்கேயாவது ஏலியன்ஸ் எல்லாம் எங்கேயாவது வந்து கட்டிட்டு திரும்பி எங்கேயாவது மார்ஸ் கீர்ஸ் போயிட்டாளா? மனுஷனுடைய சாமர்த்தியத்துல கட்டவே முடியாதேன்னு பிரமிக்கக்கூடிய அளவுக்கு கோவில். திருவெள்ளரை போங்கோ, பல புஷ்கரணி, இதை நோட் பண்ணி வச்சுங்கோ. ஸ்வஸ்திகா புஷ்கரணின்னு அங்க ஒண்ணு இருக்கு. ஸ்வாஸ்திக் ஷேப்ல இருக்கும் அந்த புஷ்கரணி. நீங்க பேர்ட்ஸ் ட்ரோன் கேமரால பார்த்தேன்னா அப்படின்னா என்னன்னா, நீங்க நாலு படி இறங்கி குளிக்கிறேன்னு வச்சுங்கோ, அந்த முனையில குளிக்கிறவருக்கு நீங்க இருக்கிறதே தெரியாது. அது ஸ்வஸ்திகா புஷ்கரிணின்னு பேர். அது பின்னாடி நீங்க பிரதட்சிணமா வர இடத்துல நீலிவனம்ங்கிற இடத்து பக்கத்துல இந்த ஸ்வஸ்திகா புஷ்கரணி இருக்கும். இதை நோட் பண்ணி வச்சுட்டேன்னா கட்டாயம் போய் திருவெள்ளரையில போய் செய்வீங்க. திருவெள்ளரைக்கு ரெண்டு ஆச்சாரியர்களால் பெருமை உண்டு. ராமானுஜருக்கு முன்னாடி உய்யக்கொண்டார் என்கின்ற ஆச்சாரியன் ஏற்பட்டது திருவெள்ளரை. ராமானுஜருடைய காலகட்டத்தில் கூரத்தாழ்வானுடைய கண்களை பறித்து விட்டான் ஒரு சோழன். பல பேர் குலத்துங்கன்பா, குலத்துங்கன் ரொம்ப நல்லவர். அது ஏதோ அது என்ன சொல்றான்னா அதிராஜேந்திரன் ஒரு சோழன் பறிச்சதாக சொல்வா. அந்த கூரத்தாழ்வான் கண்ணை பறித்ததால் கூரத்தாழ்வானை வைத்துக் கொண்டுதான் ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யம் எழுத வேண்டும். கடைசி ஒரு பகுதி விஞ்சியது, அது எழுதுறதுக்கு ஆளே இல்லையேன்னு சொன்ன உடனே இந்த திருவெள்ளரையிலேருந்து முன்சோழியன் ஒருத்தர் வந்தார். அவருக்கு விஷ்ணு சித்தன்னு பேர். இந்த விஷ்ணு சித்தன் எழுதின உடனே ராமானுஜர் வியந்தாராம், என் கூரத்தாழ்வானை போலவே எழுதுகின்றீரே, நீர் எங்கள் ஆழ்வானோ அப்படின்னு கேட்டபடியால் விஷ்ணு சித்தருக்கு இன்னொரு பெயர் எங்கள் ஆழ்வான். அப்போ உய்யக்கொண்டாருங்கிற ஆச்சாரியன், எங்கள் ஆழ்வான்கிற ஆச்சாரியன் ஏற்பட்ட ஊர் திருவெள்ளரை.
இதுல என்னன்னா இந்த ஊர் திவ்யதேசத்துக்கு ஒரு பெருமை உண்டு. perumal புறப்பாடும் போது பின்னாடி தான் வருவார், தாயார் தான் முன்னாடி போவோம். தாயார் முன்னாடி போனபடியால் அப்பப்ப எங்க perumal கொஞ்சம் அப்படி இப்படி புறப்பாடு கொஞ்சம் நாழி கேட்டு கொஞ்சம் கடத்தி வந்துட்டார்னா தாயார் அங்க நின்னு கேள்வி கேட்போம். இன்னைக்கு அந்த உற்சவம் நடக்கும். நாழி கேட்டான் வாசல்னு பேர். இத்தனை நாழி ஆச்சு இல்ல, கொஞ்சம் டிராஃபிக் டிராஃபிக் இல்லையே, எல்லாமே ப்ளூவா தானே இருந்தது லைன், ரெட்டோ எல்லோவோ நான் பார்க்கவே இல்லையே. அது கரெக்டா எஸ்டிமேட்டட் டைம் செவன் மினிட்ஸ்ன்னு போட்டு you have taken two minutes more, why Mister Narayan அப்படின்னு கேட்போம். இல்லையா, அது கொஞ்சம் நாழி ஆயிடுத்துமா, கடையோ இங்க இல்லை, நீங்க என்ன இப்ப வாங்கினேள்? அப்ப நின்னு கேள்வி கேட்கிறா இல்லையா, அந்த கதவுக்கே நாழி கேட்டான் வாசல் அப்படின்னு பேரு திருவெள்ளறையில. அதனால நாழி கேட்டான் வாசல். அப்போ ஆழ்வார் இந்த பெருமாளை பத்தி எடுக்கிறார். இசையில் நான் மறை கெடுத்த அம்மலர் அயற்கருளி முன் பரிமுகமாய் இசை கொள் வேத நூல் என்று இவை பயந்தவனே எனக்கருள் புரியே உயர்கொள் மாதவி போதொடு உலாவிய மாருதம் வீதியின் வாய் திசையெல்லாம் கமழும் பொழில் சூழ் திருவெள்ளரை நின்றானே. ஆழ்வார் இந்த பெருமாளை சேவிக்கும் போது ஹயக்ரீவரா காட்சி கொடுத்தாராம். பரிமுகமாய், பரின்னு சொன்னா குதிரைன்னு அர்த்தம், பரிமுகன்னு சொன்னா ஹயக்ரீவரா இந்த perumal திருமங்கை ஆழ்வாருக்கு காட்சி கொடுத்தார். அப்ப sri rangam, ஸ்ரீரங்கத்துக்கு தெற்கே uraiyur, ஸ்ரீரங்கத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய உத்தமர் கோவில் பிக்ஷாண்டார் கோவில், திருச்சிக்கு கொஞ்சம் வெளியே இருக்கக்கூடிய திருவெள்ளறை. நாலு விதேசத்தை சேவிச்சோமா. அப்பப்ப நான் திரும்பி திரும்பி சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க ஒரு see the benefit of a lecture, இந்த நம்ம ஃபினான்ஸ்ல வந்து ஆர்ஓஐன்னு சொல்லுவோம், return on investment. You are investing your time here. நீங்க வீட்டிலேருந்து மெனக்கெட்டு அப்புறம் இது இது இப்பெல்லாம் இப்போ இங்க ட்ரெயின் கீன் கட்டுறதுனால பிரதட்சிணமோ அப்பிரதட்சிணமோ பண்ணிட்டு அங்கே சுத்திண்டு இங்கே சுத்திண்டு இங்கே வந்து வெளியில பாவம் மரநிலம் கேள்விப்பட்டிருக்கீங்களோ, வுட்லேண்ட்ஸ் அங்கே வெளியில வச்சிருக்கா. அவ பாவம் அவளால என்ன கைங்கரியம் பண்ண முடியுமோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பிடாம இதெல்லாம் இருந்து பொறுமையா இருந்து கேட்கிறேன். அப்ப நீங்க you're spending your time in a lecture like this. It is it is the onus on me that I have to ensure that there is some quality content that I give to you. இது என்னுடைய ஓனஸ், என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ நீங்க கேட்கிறீள், கேட்டுட்டு போன உடனே நீங்க இதை ஞாபகம் வச்சுட்டு ஒரு நாலு விதேசத்துக்கு போறீள். இப்ப நாலு பேருக்கு இதை எடுத்து சொன்னேன்னா that is the biggest, யாம் பெரும் சம்மானம்னு சொல்லுவா. That is the biggest gift இல்லையா? இப்ப நீங்க அந்த விதேசத்துக்கு போய் சேவிக்கும் போது ஓஹோ இப்ப நன்னா புரியுறது, அந்த இந்த கதம்பன ஒரு உத்தமன் தானா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. Then there is a small purpose that I've achieved through rendering lectures like this. அதனால நீங்களும் கேட்கணும். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் ஆசை போடுற மாதிரி திரும்பி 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 அந்த விதேசத்தை பேரை சொல்லிட்டு இருக்கேன். நீங்க வெளியில போகும்போது உங்களுக்கு அந்த திவ்யதேசம் லிஸ்ட் ஞாபகம் இருக்கணும். சுவாமி என்ன பண்ணாலும் நாங்க ஞாபகம் வச்சுக்க மாட்டோம் சுவாமி, why are you taking so many efforts? நானும் விட மாட்டேன், நீங்களும் விடாதீங்க. அதனால அது அது ஒரு போட்டியா வச்சுக்கலாம் நம்ம. அஞ்சாவது திவ்யதேசம் திரு அன்பில்.
ஒரு நாற்பத்தேழு நிமிஷத்துக்கு முன்னாடி இதே ஸ்தலத்துல பொன்னியின் செல்வன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஏதோ கேட்ட மாதிரி இருக்கா? பொன்னினா காவேரி, காவேரி கோல்டு, ஏதோ இந்த இடத்துல தான் சொன்னேன் நான். அப்ப இந்த பொன்னியின் செல்வன்ல சில கதாபாத்திரங்கள், ஏன்னா நீங்கள்லாம் நிறைய புஸ்தகம் படிக்கக்கூடியவா, இல்ல நந்தினி, ஹெரிட்டேஜ், ஆவின்லாம் வர பாருங்க, அதெல்லாம் அந்த மூல கிரந்தத்துலாம் கிடையாது. இப்ப சோழர்களுடைய நீங்க கல்வெட்டுலாம் பார்த்தா இந்த நந்தினி அவள்லாம் வரவே மாட்டா. ஆனா சில கதாபாத்திரங்கள் நிஜம். அனிருத்த பிரம்மராயர்னு ஒருத்தர் வருவார், பார்த்திருக்கா? தாடி கிடி வச்சுருந்தவர் அனிருத்த பிரம்மராயர் எப்பவுமே அவர் ஜோசியம். அந்த அனிருத்த பிரம்மராயர் இந்த ஊர், இந்த திரு அன்பில்ங்கிற ஊர். ஏன்னா அந்த திரு அன்பில்ல ஒரு அழகான கல்வெட்டு இருக்கு. அனிருத்த பிரம்மராயர் இந்த கோவிலுக்கு என்னெல்லாம் கைங்கரியம் பண்ணிருக்காருன்னு ஒரு கல்வெட்டு இருக்கு. அதனால இந்த திரு அன்பில்ங்கிற க்ஷேத்திரம் பெருமாளுக்கு சுந்தரராஜன் அப்படின்னு பேரு. இப்ப பாருங்க, காவேரி ஸ்ரீரங்கத்துல சயன கோலம், uraiyur ல வெரி குட் நின்ற திருக்கோலம், உத்தமர் கோவில் சயன கோலம். எங்க காவேரிய பார்த்தாலும் என்னவோ பெருமாளுக்கு படுத்துருவார். காவேரியில ரொம்ப நிக்கவே மாட்டார். காவேரிய பார்த்தார்னா உடனே சயனம் தான். திரு அன்பிலும் பகவான் சயன கோலம், சுந்தரராஜன், வடிவழகிய நம்பி அப்படிங்கிற பேரு. புஜங்க சயனம். புஜங்க சயனம்னா இப்படி கையை இப்படி வச்சுட்டு இருப்பார், தலை அணையா இப்படி வச்சுட்டு இருப்பார். இதுக்கு புஜங்க சயனம்னு பேரு. தாயாருக்கு சௌந்தரியவல்லின்னு பேரு நாச்சியாருக்கு. இதுக்கு தட்சிண கயா. ஒருவேளை குடும்பத்துல கொஞ்சம் ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரெயின்ட் ஒரு பிசிக்கல் கன்ஸ்ட்ரெயின்ட், ரொம்ப பீகார்ல போய் கயா ஸ்ராத்தம் பண்ண முடியல சுவாமின்னு சொல்றவாளுக்கு அன்பில்ல போய் ஸ்ராத்தம் பண்ணலாம்னு ஸ்தல புராணம் சொல்றது. தட்சிண கயா, கயைக்கு ஏத்த பெருமை கொண்ட இந்த க்ஷேத்திரம். மூணு நதி சேரும். நீங்க வந்து கர்நாடகத்திலேயே மைசூர் பக்கத்துல திருமுக்குடல் அப்படின்னு பேர். டி நர்சிபுரா, டி நர்சிபுரான்னு சொல்லுவாத, திருமுக்குடல் நரசிபுரா, மூணு காவேரி தாய் வந்து சேருவோம். அதே மாதிரி இந்த இடத்துலயும் மூணு காவேரி தாய், காவேரி, சாவித்ரி, பால்குனி அப்படிங்கிற பேர்ல மூணு காவேரி சங்கமிக்கக்கூடிய இடம் அன்பில் என்கின்ற ஊர். இந்த இடத்துல சுந்தர சோழனை பத்தியும் பல கல்வெட்டு இருக்கு, அனிருத்த பிரம்மராயரை பத்தி பல கல்வெட்டு இருக்கு. ஒன்று ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, துர்வாசர் என்கின்ற மகர்ஷி ஒரு ஆஹ் இன்னொருவரை பார்த்து சாபம் கொடுத்தார். அவர் ஏதோ காத்த நதியில உட்காந்து ஜலத்துல உட்காந்து ஏதோ தவம் பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து துர்வாசர் சாபம் கொடுத்துருவார். துர்வாசர் சாபம் கொடுக்காத ஆளே கிடையாது, எல்லாரையும் கோச்சுப்பார். அதனால எல்லா அதனால இந்த துர்வாசர் சாபம் கொடுத்தபடியால் அந்த ரிஷி மண்டூக்கமாக மாறிவிட்டார். மண்டூக்கம்னு சொன்னா தவளைன்னு அர்த்தம். மண்டூக உபாக்கியானம்னு ஸ்ரீ மகாபாரதத்துல இருக்கு. இப்ப தவளையா கொடுத்தாரு இல்லையா?
இதே சரித்திரத்தை நீங்க மூணு நாலு திவ்யதேசத்தை கேள்விப்படுவேள். இப்போ அழகர் கோவில் இருக்கு இல்லையா, திருமாலிருஞ்சோலை, அங்கே இந்த புராணம் வரும். திருக்கூடல் கூடல் அழகர்லயும் இந்த மண்டூகபுரி வரும். பிக்ஷாண்டார் கோவிலுடைய சரித்திரம் திருக்கண்டியூர்லயும் வரும். ஒரே சரித்திரம் ரெண்டு மூணு திவ்ய தேசத்தோட சம்பந்தப்பட்டிருக்கும். அதனால மண்டூகமாக போ அப்படின்னு சாபம் கொடுத்தாரு இல்லையா, அதனால அந்த சாபம் கொடுத்த ஊர் இந்த ஊர், அதனால இதுக்கு மண்டூகபுரி அப்படின்னு பேர் ஏற்பட்டது. அடுத்தது இங்க perumal வந்து அவருக்கு அந்த அந்த ரிஷிக்கு அனுகிரகம் செய்ததால் அன்போடு கூடியவன் அனுகிரகம் பண்ணியிருக்கார். அப்ப அவர் இருந்த ஊர், அவர் இருந்த இல்லம் அன்போடு கூடிய இல்லமாக மாறியது. அன்பு இல் அன்பில் அப்படின்னு பேர் ஏற்பட்டது. இந்த இடத்துல சாப விமோச்சனம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அடுத்தது சிவபெருமான் வந்து உத்தமர் கோவில் பிக்ஷாண்டார் கோவில்ல அவர் கபாலம் போச்சுன்னு சொன்ன பாருங்க, கபாலம் கையை விட்டு போயிடுத்து, சாபம் இன்னும் பூரணமா போல. அப்ப அவர் நடந்து காவேரி ஆத்தங்கழி வரையா நடந்து போகு போகும்போது இந்த அன்பில் கஷேத்திரத்தை பெருமாளை சேவிச்சிருக்கிறதா ஸ்தல புராணம் சொல்றது. அடுத்தது காவேரியில ஒரு தடவை அப்படியே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதாம். அப்ப இந்த க்ஷேத்திரத்தருகே இருக்கக்கூடிய சிவபெருமானை பாட வேண்டும் என்பதற்காக ஞான சம்பந்தமூர்த்தி வருகின்றார். அவர் வந்தபோது காவேரியில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறது. அப்ப பார்த்து பயந்து போயிட்டார், எப்படி நான் சிவன் கோவிலுக்கு போவேன்னார். அங்க வந்தவரை பார்த்து கேட்டார், இங்க வேற ஏதாவது கோவில் இருக்கா? இங்க சுந்தரராஜ perumal இருக்காருன்னு சொன்ன உடனே ஞான சம்பந்தமூர்த்தி கொஞ்சம் அவ பரம சிவபக்தர், கௌண்டின்ய கோத்திரக்காரர், அப்பேற்பட்ட மகான். ஒரு தடவை பெருமாளை பாடினாராம். பாடின பிறகு காவேரியே அதை கேட்டு விட்டு கொஞ்சம் பிரவகிப்பதை கொஞ்சம் குறைச்சுண்டாளாம். இவர் பெருமாளை பத்தி பாடதை கேட்டவுடனே இந்த ஊர் எல்லையில இருந்து விநாயகமூர்த்தி அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிட்டான். ஓஹோ, ஞான சம்பந்தமூர்த்தி பெருமாளை பத்தி கூட பாடுறார் போல இருக்குன்னு செவியை சாய்த்தார். இன்றும் செவி செய்த விநாயகர் அப்படிங்கிற ஒரு சந்நிதி ஊர் எல்லையில இருக்கு. ஞான சம்பந்தமூர்த்தி இந்த அன்பில் பெருமாளை பாடினதை கேட்டு ஏற்பட்ட கோவில். அப்படின்னா அன்பில் perumal, கல்வெட்டு, அங்க இருக்கக்கூடிய மண்டூகபுரி, இதையெல்லாம் பார்த்து விட்டு திருமழிசை பிரான் பாடுறார். நாகத்தனை குடந்தை வெஃகா திரு எவ்வுள் நாகத்தனை அரங்கம் பேரன்பில். நாகத்தனை அப்படின்னா ஆதிசேஷன் மேல perumal சயனிச்சுட்டு இருக்கார், ஆழ்வார் எடுக்கிறார். குடந்தை, குடந்தைன்னா என்ன? கும்பகோணம். கும்பகோணத்துல perumal பேர் என்ன? ஆராவமுதன் சாரங்கபாணி. ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லணும். வெக்கா வேறு சொன்ன வண்ணம் செய்த perumal. சம்ஸ்கிருதத்துல யதோக்தகாரி. அடுத்தது திரு எவ்வுள் வீரராகவ perumal. நாகத்தனை அரங்கம் ரங்கநாதர். பேர் பேர் யார் பேர் சார்? என்ன சார் பேர்? பேர்னா நாங்க என்ன சார் பண்ணுவோம்? பேர்னா என்ன?
Very good. அப்பக்குடத்தானுடைய ஊருக்கு திருப்பேர் நகர் அப்படின்னு பேர். பேர் அப்படின்னா அப்பக்குடத்தான், அன்பில் அதான் இது. ஆழ்வார் ரெண்டே வரியில ஆறு திவ்யதேசத்தை பாடிவிட்டார் பாருங்க. அந்த அன்பில் அமைந்த ஊர் அஞ்சாவது திவ்யதேசம் அன்பில். அடுத்தது இப்ப அப்பத்தை பத்தி சொல்லிட்டோமா, அந்த அப்பத்துக்கு இப்ப நம்ம போறோம். இப்ப காவேரியிலேயே போக வேண்டியதான். இங்க காவேரிக்கும் அப்பக்குடத்தானுக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. நீங்க காவேரியிலேன்னு ஒரு குதி குதிச்சேன்னா அப்பக்குடத்தானை சேவிச்சுடலாம். அப்படியே காவேரி மேலேயே இருப்பார் perumal. கொஞ்சம் படி ஏறி சேவிக்க வேண்டும். திருப்பேர் நகர் அப்பக்குடத்தான் அப்படின்னு பேர் பெருமாளுக்கு. தாயாருக்கு இந்திரா தேவி. ஞாபகம் வச்சுக்கோ, இந்திரானா இந்திர பத்னி, இந்திரானா பரபிரம்ம பத்னின்னு அர்த்தம். மகாலட்சுமிக்கு இந்திரா, இந்திர சகோதரம் தீட்சிதர் எடுக்கிறார், இந்திரா சகோதரம். அதனால இந்திரான மகாலட்சுமி. அடுத்தது ஸ்ரீதேவி பூதேவி. இந்த perumal எப்படி வந்தது, இந்த ஸ்தலத்துக்கு எப்படி பேர் வந்ததுன்னா, ஸ்ரீதேவி பூதேவிக்கு போட்டியா. என்ன சார் ஆனா ஒண்ணு ஏதோ நம்ம வீட்டில் நடக்கிற சண்டை மாதிரி வைகுண்டத்திலேயே நடக்கிறது போல இருக்குன்னா, இந்த ஸ்தல புராணத்துல சொல்லுவதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, இப்படியெல்லாம் வியாஜமாக வைத்து கொண்டு தான் பகவான் வர வேண்டும். இல்லாட்டா இதுல ஒண்ணுமே சண்டை நடக்கல, ஒண்ணுமே எங்கேயுமே நடக்கலன்னு வச்சுக்கோங்க. அப்ப நாங்க உபன்யாசக்கா என்னதான் பண்ணுவோம் இல்லையா? ராவணன் ரா perumal ராமராவும் பிறக்கல, பிறந்த ராமர் சீதையும் கல்யாணம் பண்ணிக்கல, பிறந்த ரெண்டு பேரும் காட்டுக்கும் போல, ரெண்டு பேர் போன வாழ ஒருத்த கடத்தியும் போல, நாங்க என்ன உபன்யாசம் பண்ணுவோம் சொல்லுங்க. எல்லாம் வந்து பரபிரம்ம வைகுண்டத்திலேயே இருக்கார் அப்படின்னு சொன்னா எத்தனை நாள் பண்ணிட்டு இருக்குது. அவர் வரணும், ஒருத்தர் கடத்தின்னு போகணும், கலகலான்னு இருக்கணும் கதை. இந்த மாதிரி ஸ்ரீதேவி பூதேவி சண்டை போடணும். ஸ்ரீதேவி பூதேவியை பார்த்து ஸ்ரீதேவி சொல்றா, உன் மேல perumal நடக்கிறார், உட்கார்றார், படுத்துக்கிறார், எல்லாம் பண்றார், ஆனா என் என்னிடத்தில் பிராவண்யமே இல்லை பகவானுக்குன்னு சொன்ன உடனே ஸ்ரீதேவியான மகாலட்சுமி அந்த இடத்தை மறுபடியும் மீட் இழந்த இடத்தை மீட்க வேண்டும் என்பதற்காக அவர் தவம் செய்து அந்த பேரை பெற்ற ஊர் திருப்பேர் நகர். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்ரீதேவி பெற்ற இடம் திருப்பேர் நகர். அடுத்தது ரெண்டு சரித்திரங்கள் இந்த ஸ்தல புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. துர்வாசர் என்கின்ற மகர்ஷி உபமன்யு அப்படிங்கிறவருக்கு ஒரு சாபம் கொடுத்திருக்கார். இந்த உபமன்யுக்கு சாபம் கொடுத்தவுடன் அந்த உபமன்யு மறுபடியும் நீங்க கேட்கலாம், துர்வாசர் எதுக்கு சார் சாபம் கொடுத்தார்? காரணமே இல்லாமலே ஒரு குரூப்பை யா போயிட்டு இருக்கிறவரை பார்த்துட்டு, சுவாமி இன்னைக்கு சாபம் ஒருத்தருக்கும் கொடுக்கல, நீ வாரும் புடியும் அப்படின்னு கொடுத்துருவார். நம்ம ஊர்ல ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து சும்மா இருக்க மேலேயும் கேஸ் போட்டுருவார், ஏதோ சுவாமின்னு பேர் இருக்கு. அதனால இப்ப என்னன்னா அந்த மாதிரி இந்த துர்வாசர் உபமன்யுவை கூப்பிட்டு சாபம் கொடுத்துட்டார். அந்த உபமன்யு சொன்ன, சுவாமி நானே ஏதோ தேமேன்னு இருந்துட்டு இருக்கேன், எங்கிட்ட இதுக்கு சாபம் கொடுத்தீர், பரிகாரத்தை சொல்லும். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு தினம்தோறும் போஜனம் செய்ய வைக்க வேண்டும். ததியாராதனைன்னு பேர் அதுக்கு. ததியாராதனைன்னா ஸ்தல சுத்தி பண்ணி இலைய போட்டு ஒரு பதினாறு பதினேழு பாண்டங்கள் அதுல பரிமாறி மறுபடியும் அவருக்கு வேணுமான்னு கேட்டு எல்லாம் பண்ணணும். எல்லாம் பண்ண ஊர். அதனால உணவுன்னு சொன்ன உடனே நான் ஒரு ஒரு உபன்யாசத்துலயும் இவ பேர் சொல்லாமே இருக்க மாட்டேன். யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் வந்திருக்கா இன்னைக்கு.
இப்ப என்ன ஆயிடும் தெரியுமோ, உபன்யாசம் பாதியிலேயே நின்று போய் எல்லாரும் ரெசிபியை தான் அவங்க போய் கேட்பேன். அதனால அவகிட்ட நான் சொல்லி வச்சுனேன், இது அவகிட்ட சொன்னா நான் வரப்போறேன் ஆறு நாள், நீங்க வாங்கோ, ஆனா எல்லாரும் உங்க பின்னாடி போந்துரும், உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் கிளப் இருக்கு, நீங்க ரெசிபி எல்லாம் இங்க சொல்லவே கூடாது, உபன்யாசத்தை மட்டும் அப்படின்னு. அதனால இந்த ததியாராதனை கிரமம் நடக்கும். அந்த ததியாராதனை கிரமத்தில் அது நடக்கும்போது என்ன ஆயிடுத்து, ஒரு வயோதிகர் வந்திருக்கார். வயோதிகர் வந்திருக்காருன்னா இந்த உபமன்யு என்ன நினைச்சான்னா, ரொம்ப வயசானவரா இருந்திருப்பார், கொஞ்சம் ஹெச்பிஏ ஒன்சிலாம் எயிட் பாயிண்ட் ஃபைவ் இருக்கும், அவர் ஒன்றும் சாப்பிட மாட்டார், கீன்வா மாதிரி தான் ஏதாவது சாப்பிடுவார், ரெண்டு வேளை தான் சாப்பிடுவார், ரொம்ப வந்து என்னது ப்ரௌன் ரைஸ் தான் சாப்பிடுவார், அப்புறம் வந்து வித்தவுட் ஆயில் சாப்பிடுவார், he may not have paneer, tofu தான் சாப்பிடுவார், he might have gone for almond milk, இந்த இந்த மாதிரிலாம் யோசிச்சார். அந்த வந்தவர் என்ன பண்ணார், கொடுத்த சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு எனக்கு ஸ்வீட் போடுன்னார். என்ன சுவாமி நீர் இப்ப இவ்வளவு சாப்பிட்டுருக்கீர, உமக்கு என்ன ஸ்வீட் வேணும், புதுசா ஏதாவது பண்ணுனார். அப்பதான் அரிசியா நன்னா அரைச்சுட்டு கொஞ்சம் வெல்லம் அதுல போட்டு வாழைப்பழத்தை போட்டு அத்தை போட்டு இதை போட்டு அப்பம் பண்ணியிருக்கா. ஒரு குடத்துல அப்பத்தை எடுத்துன்னு வந்திருக்கா. கொடுத்துன்னு வந்து இதை ஒண்ணு, இப்போ இந்த ஸ்கூல்ல குழந்தை எல்லாம் என்ன சாக்லேட் கொடுக்கும்போது இது என்ன பண்ணும், ரொம்ப சாமர்த்தியமா அதுவே ஒண்ணு தூக்கி ஒருத்தர் ஒருத்தருக்கா கொடுத்துரும். ஏன்னா வாங்கிக்கிறவர் நாலஞ்சு எடுத்துட்டாருன்னா என்ன பண்றதுன்னு அதுக்கு ஒரு நல்ல எண்ணம். அதனால இவர் என்ன பண்ணார், குடத்தை ரொம்ப டீசெண்டா இருப்பாரு இந்த வயசானவர்னு சொல்லிட்டு நீட்டா குடத்தையும் இவர் எடுத்து வச்சுட்டார். சுவாமி எல்லாருக்கும் கொடுக்கணும், அப்போ நான் எங்க பண்றது, போய் புதுசா எடுத்துன்னு வாரினார். perumal அந்த பாண்டத்திலிருந்து அப்பத்தை எல்லாம் சாப்பிட்டு விட்டு அந்த அப்பக்குடத்தின் மீதே கையை வைத்துக் கொண்டு சயனித்த இடம் அப்பக்குடத்தான் அப்படிங்கிற பேர்ல இந்த ஸ்தல புராணம் இருக்கு. இதே சரித்திரத்தை உபரிச்சரவசு, ஐயோ இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க, உபரிச்சரவசு பதினேழு திவ்யதேசத்துல இவர் பேர் வரும். இந்த உபரிச்சரவசு ஸ்தல ஸ்தல புராணம் வரும்போது வரும். அடுத்தது இந்த இப்ப இன்னொரு சரித்திரம் சொல்ல போறேன். இப்ப அப்பக்குடத்தான் ஆயிடுத்தா, இந்த அப்பக்குடத்தான் இன்னும் இப்ப நகரமாட்டார். இன்னொரு சரித்திரம் சொல்றேன். என்னாதன் தேவிக்கு இன்னப்பூ ஈயாதாள் தன்னாதன் காணவே தன் பூ மரத்தினை. எந்த பிரபந்தம்? வேர் யார் சொன்னா? வெரி குட். பாருங்க எல்லாம் அவங்க அப்படியே இங்கெல்லாம் பிஹெச்டிக்காரன் தான். பெரியாழ்வார் திருமொழியில பாசுரம், என்னாதன் தேவிக்கு இன்னப்பூ ஈயாதாள் தன்னாதன் காணவே தன் பூ மரத்தினை. அழகா ஆழ்வாருடைய வார்த்தை பாருங்க. என்ன இந்த சரித்திரம் சொல்றேன். இந்திரனுடைய திருத்தாயார் அதிதி தேவின்னு இருந்தா. அவ ஏதோ கார்த்தால வந்து நல்ல நாளா இருக்கான்னு எண்ணெய் தேய்ச்சிட்டு குளிக்கலான்னு போயிருக்கா. போகும்போது காதுல வந்து நல்ல ஒரு கைராசி கோபால்தாஸ் வைரத்தோடு, அது நன்னா அதை கழட்டி வச்சுட்டு ப்ளூ ஜாக்கர் வேற நைன்டீன் சிக்ஸ்டி சவுத் ஆப்பிரிக்கன் மைன்லேருந்து எடுத்த ப்ளூ ஜாக்கர், அதை கழட்டி வச்சுட்டு போயிருக்கா. திரும்பி குளிச்சுட்டு வரலான்னு பார்த்தா தோட காணும். வருணன் வந்து கொடையை வச்சுட்டு போயிருக்கான். கொடையை வச்சுட்டு போனா கொடையை காணும். மந்த மணிபர்வதத்தின் சிகரத்தை காண வேண்டும். எல்லாம் தொலைஞ்சு போயிடுத்தேன்னு சொன்ன உடனே எல்லாரும் துவாரகாக்கு போயிருக்கா கிருஷ்ணர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு. கிருஷ்ணா ஏன்னா இப்ப கிருஷ்ணர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போனாலா கிருஷ்ணர் மேல கம்ப்ளைண்ட் பண்ண போனாலான்னு தெரியல. ஏன்னா ஏதாவது ஒண்ணு காணாம போயிடுத்துன்னா கிருஷ்ணா சோர் ஹேன்னு ஒரு ஹேஷ்டேக்ல ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கும். அதனால கிருஷ்ணர் கிட்ட போய் கேட்டா கிருஷ்ணர் உடனே சிசிடிவி கேமரா கேமரா எல்லாம் ரிட்ரீவ் பண்ணி பார்த்தா அதுல தெரியுது நரகாசுரன் இதெல்லாம் திருடின்னு போயிருக்கான். சரி, நரகாசுரனை நரகாசுரனோடு போரிட்டு இந்த திருடின பொருளை எல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக பகவான் செல்ல வேண்டும். அன்னைக்குன்னு பார்த்து டிரைவர் மெசேஜ் பண்ணிட்டார், sorry sir, I'm on leave, I can't smell anything, I have tested positive அப்படின்லாம் எழுதிட்டார். சரிப்பா நீ வராத, குவாரண்டைன்ல இருன்னு சொல்லிட்டார் கிருஷ்ணர். யார் ஓட்டுவா? அப்பதான் சத்யபாமா வந்து சொன்னா, don't you know Kanhaiya, मैं तो ड्राइव कर सकती हूँ ना, आप दोबारा क्यों किसी से पूछ रहे हो, मैं ड्राइव कर सकती हूँ அப்படின்னு சொன்ன உடனே சத்யபாமா உட்காந்துன்னு போற. இப்ப சத்யபாமாவும் கிருஷ்ணரும் நரகாசுர பட்டினத்துக்கு போய் இழந்த சொத்தை எல்லாம் மீட்டு இந்திரன் வருணன் மணிபர்வதத்துக்கிட்ட எல்லாம் கொடுத்துட்டு இந்திரன் வந்து சொன்னான், உங்க உங்க பேர்ல hosted a party, I would like to raise a toast for you. சரி டோஸ்ட் எல்லாம் பண்ண போறாளுன்னு சொல்லிட்டு அவாத்துக்கு போனோடனே கொல்லப்புறத்துல இந்திராணி போய் காமிச்சா, இதை பாருங்க எங்க ஆத்துல இருக்க சாமானெல்லாம் கொடுக்கறது இந்த பாரிஜாத விருட்சம். அப்போ சத்யபாமா தான், can you please give me one flower அப்படின்னா. அப்போ வந்து Indrani, I need to ask him, Indra app தே சக்தே ஹோ. இந்திரன் கொடுப்போனோ, அவன் கொடுக்க மாட்டான், I will not கிவ்னு விட்டான். அப்போ என்ன எடுத்து கருடனுக்கு கோபம் வந்ததாம். கருடனுக்கு என்னாதன் உனக்காக சண்டை போட்டால் நன்றி கெட்டவனாக இருக்கக்கூடிய நீ கொடுக்காமல் போனதால் நீ புஷ்பத்தை கேட்டா கொடுக்க மாட்டேன்னுட்ட, நான் மரத்தையே கிள்ளி எடுக்கிறேன். தன்னுடைய அழகால மரத்தை கிள்ளி எடுத்துன்னு போனார். என்னாதன் தேவிக்கு இன்னப்பு ஈயாதான் தன்னாதன் காணவே தன் பூ மரத்தினை பெரியாழ்வார் எடுத்துன்னு போனாரா. அப்ப இந்திரன் என்ன பண்ணானாம், தன்னுடைய வஜ்ராயுதத்தை கிருஷ்ணரை நோக்கி ஏவினானாம். அப்ப perumal அந்த வஜ்ராயுதத்தின் சக்தியை தன் விரல்களால் இழுத்து பிடிச்சாராம். அந்த இழுத்து பிடிச்ச வஜ்ராயுத முத்திரையோட அப்பக்கூடத்தான் இப்படி படுத்துட்டு இருப்பார். அதுக்கு அந்த வஜ்ரத்தை இழுக்கக்கூடிய சக்தின்னு பேர் அந்த ஸ்தல புராணத்துல. அதோட படுத்துருப்பார். ஒரு பக்கம் அப்பக்குடம், இன்னொரு பக்கம் வஜ்ராயுதத்தை இழுக்கக்கூடிய சக்தி பெற்றவன் அப்பக்குடத்தான் திருப்பேர் நகர். ஆழ்வார் எடுக்கிறார், பேரே உரைகின்ற பிரான் இன்று வந்து பேரேன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான் அப்படின்னு எடுக்கிறார். அடுத்ததாச்சா இப்ப கொஞ்சம் நம்ம அசோகா ஹல்வா பக்கம் போகணும். என்ன சார் இப்படி இல்லாம சொல்லுவோம், அப்பத்திலேருந்து அசோகா ஹல்வான்னா கல்யாணபுரத்து அசோகா ஹல்வாங்கிறது ரொம்ப சுப்பிரசித்தம். கல்யாணபுரத்தின் அருகே திருவையாறு க்ஷேத்திரத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய ஒரு விதேசம் திருக்கண்டியூர் அப்படின்னு பேர். இந்த கண்டியூரை பத்தி சௌனகர் எடுக்கிறார். க்ஷேத்ராணாம் உத்தமம் க்ஷேத்திரம் பாதகானாம் ச கண்டனம். ரொம்ப உயர்ந்த க்ஷேத்திரம். இதுக்கு பஞ்சகமலா க்ஷேத்திரம்னு பேர். கமலநாதன், ஆச்சா, கமலவல்லி, கமல க்ஷேத்திரம், கமலாகிருதி விமானம் எல்லாம் கமல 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 கமலான்னு இருக்கும் அந்த க்ஷேத்திரத்துல. இப்ப சிவபெருமானுக்கு பிக்ஷாண்டார் கோவில்லேருந்து ஆரம்பிச்சோமா, போற வழியில அன்பில்ல பெருமாளை சேவிச்சாரா, அந்த சிவபெருமானுக்கு முழுக்க சாபத்தை போக்கின ஊர் திருக்கண்டியூர். ஹர சாப விமோச்சன perumal. பெருமாளுக்கு பேர் என்ன? ஹரசாப விமோச்சனன். திருக்கண்டியூர், திருவையாறுக்கு அந்த பக்கம் போயிடலாம். திருவையாறு தாண்டினா திருக்காட்டுப்பள்ளி. உங்களுக்கு அந்த வரிசை தெரியுமான்னு தெரியல. இப்ப நீங்க தஞ்சாவூர்ல இருந்து கும்போணம் போயிட்டு இருக்கேள், அப்போ ஒரு பக்கம் திரும்பிடுறேள், அப்போ ஒரு பக்கம் போனேன்னா திருக்காட்டுப்பள்ளிக்கு முன்னாடி திருவையார், திருவையாருக்கு முன்னாடி திருக்கண்டியூர், திருக்கண்டியூருக்கு அந்த பக்கம் கல்யாணபுரம். இப்படி வந்துட்டேன்னா திரும்பி you'll come back to that highway. கொஞ்சம் நீங்க டோபாகிராஃபி ஸ்கில்ஸையும் வச்சுட்டேன்னா ஈஸியா நேவிகேட் பண்ணிடலாம். இதெல்லாம் ஒன்றும் கஷ்டமே இல்லை. ஒரு பெரிய கஷ்டம் என்னன்னா, சோழ நாடுக்கு போயிட்டா ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள பதினஞ்சு கோல் வந்துடும். நீங்க அங்கேயே குத்தகை இருக்க வேண்டியதுதான். அந்த காலத்துல மகாபெரிவா வந்து யாத்திரை போகும்போது அங்க அங்க அங்கங்க ஒரு டென்ட் போட்டுருவார். அப்படியே நீங்க போட்டுட்டே வந்தாதான் ஒரு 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 சர்க்கிள் சர்க்கிளா போட்டு கோவில் கோவிலா முடிக்க முடியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு மட்டுமே நீங்க போய் சேவிக்கிறதா இருந்தா ஒரு ஜென்மம் போறாது. அவ்வளவு கோவில்கள் இருக்கக்கூடிய ஆன்மீகம் விளைந்த வளர்ந்த ஒரு பூமி இது. மத்தவா எப்படி இருக்காங்கிறதெல்லாம் நமக்கு சர்ச்சை இல்லை. இந்த பூமியில அவ்வளவு கோவில் இருந்திருக்கு. ஆனா ஹரசாப விமோச்சனன் சிவபெருமானுடைய பிரம்மஹத்யா பாபத்தை கண்டனம் செய்த இடம். ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டனம், திருக்கண்டியூர்னு சொல்றோம் இல்லையா, கண்டனம் செய்த ஊர். அதனால ஆழ்வார் எடுக்கிறார், பிண்டியார் மண்டை ஏந்தி பிறன்மனை திரிந்து உண்ணும் முண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர் உலகம் ஏத்தும் கண்டியூர். திருக்கண்டியூர் எடுத்தா அடுத்தது திருக்கூடலூர். இந்த பெருமாளுடைய பெயர் இப்ப தமிழ்நாட்டுல ரொம்ப சுப்பிரசித்தம், ஜெகத் ரக்ஷகன்னு பேரு. அதனால perumal வந்து இங்க செங்கோல் எழுந்திருப்பார், அது வேற இப்ப பிரசித்தம். இப்ப என்னன்னா, இதே நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, செங்கோலுக்கு யாரும் ஒரு இம்பார்ட்டன்ஸ், என்ன சார் ஏதோ ஒரு கோல் போல இருக்குன்னு வச்சிருப்பாரு. செங்கோலா இப்ப ஊர் முழுக்க பரவி இருக்கு. அதனால செங்கோல், இந்த perumal கையில செங்கோல் ஏந்தின்னு இருப்பார். ஏன்? ஜகத்துக்கு ரக்ஷகன் இவன். ஜகத்துக்கு ரக்ஷகன் ஆனபடியால் திருக்கூடலூர் ஜெகத் ரக்ஷகன் எம்பெருமான். தாயாருக்கு பத்மாசனவல்லி அப்படின்னு பேர். சரி, இப்போ ஒரு சரித்திரம் சொல்ல போறேன், இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்பேன். எதுக்கு நீங்க கேள்வி கேட்கிறீர்கள்? அலர்ட்டா இருக்கெல்லாம் பாக்கிறதுக்கு, அவ்வளவுதான். இந்த ஹிரண்யாக்ஷன் ரெண்டு brothers, the famous infamous duo Hiranyaksha Hiranyakashipu, ஞாபகம் இருக்கா? இந்த ஹிரண்யாக்ஷனை எப்படி கொல்றது? அது என்னது, என்ன சொல்றது, ரூம் போட்டு யோசிக்கிறது. அதனால இது ரூம் போட்டு யோசிக்காம ஊர் போட்டு யோசிச்சா. ஒரு ஊர்ல வந்து தேவர்கள்லாம் வந்து கூடினாளாம், ஹிரண்யாக்ஷனை வதம் செய்வது எப்படி, தேவர்கள் ஹிரண்யாக்ஷனை வதம் செய்வது எப்படி என்று கூடிய ஊர் திரு கூடலூர். புரியுறதோ? ஹிரண்யாக்ஷனை வதம் செய்யக்கூடிய ஊர் திருக்கூடலூர். இப்ப நான் கேள்வி கேட்க போறேன், ஹிரண்யகசிபுவுக்காக எப்படி வதம் பண்றதுன்னு சேர்ந்த ஊர் எது? Very good, Thirukoshtiyur. கோஷ்டியா வந்து ஹிரண்யகசிபுவை வதம் பண்றதுக்கு எப்படின்னு யோசிச்சாலும் அது திருக்கோஷ்டியூர், பாண்டிய நாட்டு திவ்யதேசம். ஹிரண்யாக்ஷனை வதம் பண்றதுக்கு சேர்ந்த ஊர் திருக்கோடலூர், சோழ நாட்டு திவ்யதேசம். அப்போ இந்த இடத்துல ஹிரண்யாக்ஷனை வதம் செய்வதற்கு எப்படின்னு யோசிச்சாலாம். அப்ப perumal ஜெகத் ரக்ஷகன் சொன்னானா, கவலைப்படாதீங்கோ, பூமி வழியா பாருங்கோனாலாம். பூமி வழியா இந்த perumal ஓட்ட போட்டுண்டு ஜெகத் ரக்ஷகனா போயிருக்கார்.
சொல்யூஷன் வரணுமே. ஸ்ரீமுஷ்ணம்ங்கிற அபிமான ஸ்தலத்துல வெளியில வரும்போது வராகரா வந்து நின்னாராம். திருக்கூடலூரில் புகுந்தவன் ஸ்ரீமுஷ்ணத்தில் வெளி வெளியேறினான். விழுப்புரத்துக்கிட்ட நடுநாட்டு விதேசங்கள் அருகே இருக்கக்கூடிய அபிமான ஸ்தலம் ஸ்ரீமுஷ்ணம்னு பேர். வராகர் ரொம்ப அழகா இருப்பார். பெரிய கோவில், பியூட்டிஃபுல் எக்ஸ்குவிசிட் ஆர்கிடெக்சர், பிரம்மாண்டமான கோவில். கர்ப்பகிரகத்துக்குள்ள போய் பார்த்தேன்னா வராகர் இத்துணூண்டு இருப்பார். ஏன் சுவாமி இத்துணூண்டு இருக்கிறவருக்கு இவ்வளவு பெரிய வீடான்னு கேட்டா, ஏறக்குறைய குழந்தைகளெல்லாம் விதேசத்துல இருக்கக்கூடிய அப்பா அம்மா இருக்க வீடை பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும். குழந்தைகள் பேரன் பேத்தி எல்லாம் விதேசத்துல இருப்பா. வீடு பார்த்தாலும் பிரம்மாண்டமா இருக்கும். ஏன்னா இது ஸ்ரீமுஷ்ணம். அந்த வீடு என்னன்னா ஸ்ரீமுஷ்ணம். வராகரம் அப்படித்தானே இருக்கார், சின்னவரா இருக்கார், பெரிய வீடு. அதனால ஸ்ரீமுஷ்ணத்து எம்பெருமான் வந்தார். திருக்கூடலூர் ஸ்ரீமுஷ்ணம். அடுத்தது அம்பரீஷன், ஞாபகம் இருக்கோ? அம்பரீஷர் ஏகாதசி விரதம் இருக்கும்போது மறுபடியும் யார் வந்தா? அதே துர்வாசர் தான். அவர் மாறவே மாட்டார். துர்வாசருக்கு துர்வாசர் இல்லைன்னா ஐம்பத்தெட்டு திவ்ய தேசம் இருக்கவே இருக்காது. அவர் சாபம் கொடுத்து சாபம் கொடுத்தே ஐம்பத்தெட்டு திவ்ய தேசத்தை உருவாக்கியிருக்கார். அதனால இந்த துர்வாசர் வந்து அம்பரீஷனை படுத்தி எடுக்க அப்போது பெருமாளுடைய சக்கராயுதம் இவரை துரத்தியதுன்னு சொன்னோம் இல்லையா? இந்த பெருமாள் தான் சொன்னாராம், போய் அம்பரீஷனை காப்பாத்துன்னு. ஜகத்துக்கு ரக்ஷகன் அம்பரீஷனை காப்பாத்த மாட்டானோ, அதனால சொன்னாராம். அடுத்தது நந்தகன். இது வந்து அந்த ஊர்ல சொல்லக்கூடிய சரித்திரம். நந்தகன் ஒருத்தர் இருந்திருக்கார். அவருடைய பொண்ணு உஷா. இது பாகவதத்துல பாணாசுரன் பொண்ணு உஷா இல்ல, அது உஷா ஒன், இது உஷா டூ, உஷா த்ரீ தெப்போ. அதனால நந்தகனுடைய பொண்ணு உஷா விஸ்வஜித்த கல்யாணம் பண்ணிண்டா. அவளுடைய வீட்டுல புகுந்தோன்னு அது வந்து ரொம்ப பழங்காலத்து சரித்திரம். மாமியார் மாமனார்லாம் சேர்ந்து ரொம்ப படுத்தி எடுத்திருக்கா. இவளுடைய சாரித்திரத்தை கேள்விப்பட்டு ரொம்ப கேள்விக்குறியாக்கியிருக்கா. அப்ப இவ இந்த பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது அதற்கு ஒரு தண்டனையாக அவளுடைய பதிக்கு க்ஷயரோகம் வந்து லெப்ரசி வந்து அந்த தம்பதியினர் இந்த பெருமாள் கோவில்ல இருந்து வேள்வி இருந்து அந்த ரோகம் போக்கின ஊர் ஜெகத்ரக்ஷக எம்பெருமான் திருக்கூடலூர்.